BJP நீங்க என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்க நினைக்கிற மாதிரிலாம் உத்தரவு போடுறதற்கு உச்ச நீதிமன்றத்தில் இடம் கிடையாது. உங்களின் மீது ஏற்கனவே நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் என்ன சொன்னதோ அதற்கு எல்லா முகாந்திரமும் இருக்கிறது. நீங்கள் நினைப்பதை போல இங்க தேர்தல் நடத்தவும் முடியாது. நீங்க நினைக்கிற மாதிரி உத்தரவு போடுவதற்கு உச்சநீதிமன்றம் உங்களுக்கான அமைப்பும் கிடையாது என்று உச்சநீதிமன்றம் சரமாரியாக நம்முடைய தேர்தல் ஆணையம், பாஜக ஆகியோரை இன்றைக்கு பொறிந்து தள்ளி இருக்கிறது. இரண்டு நீதிபதிகள் அமர்வு, குறிப்பாக வெக்கேஷன் பெஞ்ச் இன்றைக்கு ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார்கள். சுப்ரீம் கோர்ட் அதாவது இந்த லெவல் வரைக்கும் கொண்டு போனது யார் அப்படின்னா மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் நீதிமன்றம் நீதிமன்றமாக பாஜகவை ஓட வைத்திருக்கிறார்கள். பாஜக இவ்வளவு வெகமெண்டா ஏன் இருக்கு அப்படின்னா கடைசி கட்ட தேர்தல் வரைக்கும் பெங்காலில் பிரிச்சு பிரிச்சு நடத்துறாங்க. பெங்காலில் எப்படியாச்சும் ஜெயிக்கணும்னு பாஜக பண்ண பல வேலைகளுக்கு நீதிமன்றத்தில் போய் வெற்றியை பெற்றிருக்கிறார் மமதா. உச்ச நீதிமன்றமும் அதை உறுதி செய்திருக்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்கிறோம். இரண்டு நீதிபதிகள் அமர்வு, நம்முடைய பாஜக, அதே போல அவர்களுடைய விங்கான தேர்தல் ஆணையம், அதே போல மற்றொரு பக்கம் உயர்நீதிமன்றம் சொன்னது சரி என்று எந்த அளவிற்கு பேசியிருக்கிறது, இது எப்படிப்பட்ட பின்னடைவு என்பதை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. பாஜக பலவிதமான தேர்தல் விளம்பரங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம், இந்த தமிழ்நாட்டிலே பல ஆட்ஸ் வந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீப காலமாக ஒரு மிக மோசமான ஒரு நடவடிக்கை பெருகி இருக்கிறது. நீங்கள் தேர்தலுக்கு விளம்பரம் கொடுக்கணும், அது பிரிண்ட் மீடியாவாக இருக்கலாம், இல்லை விஷுவல் மீடியாவாக நம்ம டிவிஸ்க்கு கொடுக்கறதோ யூடியூப்க்கு கொடுக்கறதோ இப்படியாக கூட இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் அனுமதி தரணும். அவங்கக்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு அவங்க அப்ரூவ் பண்ணக்கூடியதை தான் நீங்கள் மீடியாவுக்கு கொண்டு வரணும். இதில் பாஜக மற்ற எல்லா விதிகளுக்கும், அதாவது தேர்தல் ஆணையம் எல்லாருக்கும் எல்லா விதியும் பொருந்தும்னு சொல்லும், ஆனால் பாஜகவுக்கு மட்டும் கரெக்டாக இருக்காங்களான்னு பார்க்காது. இதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். டே 1ல இருந்து தேர்தல் ஆணையம் ஒரு வேலையை செய்தது என்ன அப்படின்னா, ரொம்ப அதிகமாக பர்மிஷனே வாங்காமல் ஆடுகளை கொடுப்பது அப்படிங்கிறத சோசியல் மீடியாக்களில் பாஜக தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா சோசியல் மீடியாவுக்கு பர்மிஷன் வாங்கணும்னு கடந்த காலத்தில் பெரிய லெவலுக்கு சட்டங்கள் இல்லை. நீங்கள் என்ன வேணாலும் பேரடியாக போட்டுக்கலாம், எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது பண்ணுறது சட்டமீறலுங்கிறது பிரச்சனை இல்லை. அனுமதி வாங்க வேண்டிய பிரிண்ட் மீடியாவுக்கே அவர்கள் மிக மோசமான விஷயங்களை, குறிப்பாக மமதா பானர்ஜியை தனிப்பட்ட முறையில் ஆபாசமாக அவர் மீது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊழல் குற்றச்சாட்டுகள் என்பது தாண்டி அவருடைய அந்த எப்படி சித்தரிக்கிறதுன்னு இருக்கு இல்லையா, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை தாக்கி மிக மோசமாக எழுதி அப்படிங்கிற லெவலுக்கு நகர்ந்திருக்கிறது. தனிப்பட்ட நபரை தாக்கி அப்படிங்கிறது வந்திருக்கிறது. உச்சநீதிமன்றம் அதுக்கு தான் இன்னைக்கு சொல்லியிருக்கு, உங்களுக்கு மம்தா பானர்ஜி, உங்களுக்கு எதிர்கட்சியாக இருக்கிறவர்கள் உங்களுக்கு எதிர்கட்சிகள் தானே தவிர அவர்கள் அரசியல் ரீதியான எதிரிகளை தவிர தனிப்பட்ட எதிரிகளாக ஒரு நாளும் பார்க்க முடியாது. அப்படி நீங்கள் ஆடும் கொடுக்க முடியாது, அதை நாங்கள் கை கட்டிட்டு வேடிக்கை பார்த்துட்டு அனுமதிக்க முடியாது என்று உச்ச நீதிமன்றம் ரொம்ப தெளிவாக இன்றைக்கு சொல்லியிருக்கிறது. ரெண்டு நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் JK Maheswari மற்றும் ஜஸ்டிஸ் KV Viswanathan ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு தான். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம நடந்த சீக்வன்ஸ் அப்படியே பார்த்துடலாம். மமதா குறித்து, திரிணாமுல் கட்சி குறித்து அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்க. விளம்பரத்தில் யார் கொடுத்தாங்கிறத எப்பயுமே என்ன விளம்பரங்கிறத, இப்போ நீங்கள் ஏதாவது போகிறீங்க, ஒரு போஸ்டர் அடிச்சிருக்கு, இல்லை ஏதாவது துண்டு பிரசுரம் கொடுக்குறாங்கன்னா கீழே இவன் அப்படின்னு போட்டு அதை யார் கொடுக்குறா, யார் அந்த துண்டு பிரசுரத்தை ரெடி பண்ணாங்களோ அவங்க பேர் போட்டிருக்கோம். ஏதாவது ஒரு சங்கம் அப்படின்னு ஏதோ ஒரு மன்றம் இல்லை யாரோ ஒரு ஆள் கொடுக்குறோன்னா அதை போட்டிருப்பாங்க. இப்படி கொடுக்கறதுங்கிறது தான் ஆடை பொறுத்த வரைக்கும். குறிப்பாக தேர்தலில் நீங்கள் ஆடு கேட்குறீங்கன்னா கொடுக்குற ஒரு பேர் என்ன, என்ன கட்சிங்கிறத கீழே குறிப்பிடணும் அப்படிங்கிறது அது வந்து விதி. It is a norm கூட கிடையாது, அது கான்டாக்ட், மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டில் அதுவும் ஒரு அங்கம். பாஜக என்ன பண்ணிருச்சு, மமதாவை குறித்து கொடுத்த அந்த விளம்பரத்தில் யார் கொடுத்தாங்கிற பேரே இல்லை, பேரே இல்லாமல் ஒரு ஆட். அப்போ வெறுமனே அவதூறு பரப்புவதுதான் உங்களுடைய நோக்கம் அப்படிங்கிறது இதிலே உறுதியாயிடுது. இது உறுதியான உடனே தேர்தல் ஆணையத்தில் முறையிடுகிறார்கள் திரிணாமுல் கட்சி. தேர்தல் ஆணையம் பாஜக மேல நடவடிக்கை எடுக்குமா என்ன? மோடின்னு ஒரு பேரை லெட்டரில் போடுறதுக்கு பயந்து போய் நட்டாவுக்கு திரும்ப திரும்ப கடிதம் எழுதக்கூடிய தேர்தல் ஆணையத்தில் இருக்கிறவர்கள், முதுகெலும்பு என்றால் என்ன என்பதையே மறந்து விட்டவர்கள் மோடிக்கு கடிதம் எழுதுவார்களா அல்லது பாஜகவுக்கு தான் கடிதம் எழுதுவார்களா அப்படிங்கிற இடம் இருக்கு இல்லையா? ஸோ என்ன பண்றாங்க, தேர்தல் ஆணையம் இதை வந்து நாங்கள் பரிசீலனை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. நேரடியாக திரிணாமுல் கட்சி நீதிமன்றத்தை நாடுகிறது. கல்கட்டா உயர் நீதிமன்றத்துக்கு போகிறது. கல்கட்டா உயர் நீதிமன்றத்தினுடைய தனி நீதிபதி இந்த வழக்கை எடுக்கிறார். எடுத்துட்டு அவர் கேட்ட வார்த்தைகள் இருக்கு பாருங்க. ஜஸ்டிஸ் சபியாசாச்சி பட்டாச்சாரியா அப்படிங்கிறவர்கிட்ட போதும். என்ன விளம்பரம் இது? முதல்ல விளம்பரமா? இப்படி ஒரு தனி மனிதரை தாக்குவது தேர்தல் விதிகளுக்கு எதிரானது. தனிப்பட்ட அவரை அந்த அவருடைய எந்த லெவலுக்கும், அதாவது அரசியலில் இவ்வளவு கீழே போயெல்லாம் பேசுவதற்கு அனுமதிக்க முடியாது. தேர்தல் விதிமுறைகளுக்குள்ளேயும் அதை ஏற்றுக்க கிடையாது. இந்த விளம்பரத்தை அவர் அது கூட சொன்னதோட சரி, விளம்பரம் போட்ட பாஜகவை திட்டினாரு, நீங்க ஏன் உங்க பேரை போடலன்னு கேட்டுட்டு, இந்த விளம்பரத்தை எந்த மீடியா ஆடுக்கு நீங்க கொடுத்திருந்தாலும் அவர்கள் இதை ஒளிபரப்புவதற்கு நாங்கள் தடை விதிக்கிறோம், இந்த நீதிமன்றம் தடை விதிக்கிறது அப்படின்னு ரொம்ப சிறப்பான ஒரு தீர்ப்பை ஜஸ்டிஸ் சபியாசி பட்டாச்சாரியா அப்படிங்கிறவர், சபியசச்சி பட்டாச்சாரியா அப்படிங்கிறவர் கொடுத்தார். ஸோ அவர் கொடுத்த பிறகு பிஜேபிக்கு இப்போ என்னன்னா, எலெக்ஷன் வரைக்கும் தான் இவங்களை பற்றி இவங்க இது இப்படி பண்ணிட்டாங்க, அங்கே கொண்டு போய் அதை வாங்கிட்டாங்க, அங்கே ஒரிசால இருக்கிற கோயிலோட கருவூல சாவியை திருடி தமிழ்நாட்டுக்கு கொடுத்து விட்டுட்டாங்க. ஏங்க, ஒரு புதையலோட சாவியை திருடிக்கிட்டு ஒரிசா விட்டு தன்னை 100 கிலோமீட்டர் தள்ளி வந்து என்னையா பண்ண முடியும்? தூக்கணும்னா கருவூலம் புதையிலேயே சேர்த்து இல்லையா தூக்கிட்டு வந்திருப்போம். அங்கே என்ன, அதாவது இந்த விவேக் கேட்பார் இல்லையா, ஒரு ஷூவை திருடிட்டு போய் நீங்கள் என்ன பண்ண போறீங்க, ஒரு செருப்பை வச்சுக்கிட்டு நான் என்னையா பண்ண போறேன்ற மாதிரி கருவூல சாவியை கொண்டு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாத லெவலுக்கு இப்படி தான் அவங்க பேசுவாங்க.
ஏன்னா எலெக்ஷனுக்குள்ளே இதை சொல்லி ஒரு பிரச்சனையை உண்டாக்கி அல்லது ஒரு பிரிவினையை உண்டாக்கி ஓட்டை வாங்கிடணுங்கிறது மட்டும்தான் பாஜகவுக்கு மோடிக்கு கேல்குலேஷன். மம்தா பற்றி விளம்பரம் போடலன்னா நாங்கள் எப்படி வியாபாரம் பண்ணுறது? பொய்யை பரப்புறது தான் எங்களுக்கான வேலையே. அந்த பொய்யை பரப்புறதுக்கு தான் நாங்கள் ஐடிவின்னு ஒன்று வச்சுருக்கோம், ஃபேக் நியூஸ் ஃபேக்ட்ரியாக வச்சுருக்கோம். அவங்க டிசைன் பண்ணுற பல பொய்களை வெரைட்டி வெரைட்டியாக பரப்பிக்கிட்டு இருக்கோம். இது இல்லைன்னா நாங்கள் எப்படிங்க வியாபாரம் பண்ணுறது அப்படின்னு நேரடியாக உயர்நீதிமன்றத்தில், கல்கட்டா உயர்நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி தானே தீர்ப்பு கொடுத்தாரு, இரண்டு நீதிபதிகள் அமர்வு அப்படின்னுட்டு மேலே போகிறாங்க ரெவியூக்கு. அதுக்கு எடுத்த அப்பீல் போகிறார்கள் இந்த தீர்ப்பை எதிர்த்து. அங்கே வந்து இரண்டு நீதிபதிகள் அமர்வுக்கு போகுது. யார் அங்கே வந்து கல்கத்தா உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் TS Sivagnanam மற்றும் ஜஸ்டிஸ் ஹிரண்மய் பட்டாச்சாரியா இரண்டு நீதிபதிகள் அமர்வுக்கு போகுது. இதுக்கு முன்னாடி அந்த ஒற்றை நீதிபதி ஒரு வார்த்தை சொன்னார், தேர்தல் ஆணையம் தோற்று போயிருக்கிறது, இன்னைக்கு அவங்க அவங்க வேலையவே பார்க்கல, படுதோல்வி அடைந்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்த விளம்பரத்தை வேடிக்கை பார்க்கறது தான் மிகப்பெரிய உதாரணம் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். It is also clear that in the garb of the advertisement the present impugned allegation and the publication made against the petitioner are outright derogatory and definitely intended at insulting the rivals and leveling personal attack against its functionaries. தனிப்பட்ட முறையில் இந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களை பேசுவது, அவர்கள் தனி வாழ்க்கையில் ஒழுக்கமற்றவர்கள் என்று சொல்லுவது, இப்படி அந்த கட்சியில் இருக்கிறவனெல்லாம் ஒழுக்கம் கெட்டவன் என்று சொல்வதற்கான அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. அப்ப இந்த கம்ப்ளைண்ட்ல எல்லா பிரைமா ஃபேஸியும் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கிராஸ்லி ஃபெயில்டு அப்படிங்கிறத தேர்தல் ஆணையத்தை நோக்கி அவங்களுக்கு ஒரு சாத்திட்டு the court is surprised that no resolution or the name has been arrived at regarding the said complaint till date. உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து இவ்வளோ நாள் அது கடமைக்கு நாங்கள் வேலை செஞ்சோன்னு காட்டுறதுக்காக வச்சு தேர்தல் ஆணையம் ஒரு நோட்டீஸாவது அனுப்பியிருக்கோம். ஒரு நோட்டீஸ் அனுப்பி இந்த நான் அனுப்பியிருக்கேன் கேட்டிருக்கேன்னு அதாவது ஏமாத்துறதுக்காச்சும் காலதாமதம் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணுவாங்க. ஆனால் அப்படி ஒன்று கூட போடலை அப்படின்றத பார்க்கும்போது எல்லாம் முடிஞ்சு ஏற்கனவே கடை இன்னும் 2 ஃபேஸ் தான் இருக்கணும் போது ஆனால் தேதிக்கு ஜூன் 4 எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நீங்கள் அனுப்ப மாட்டீங்கன்னா அப்போ நீங்கள் பாஜக என்ன வேணாலும் பேசிக்கலாம், எவ்வளோ ஆபாசமாக அவதூறாக பேசினாலும் வேடிக்கை பார்க்கறதுக்கு தான் இருக்கீங்களா, அதுக்கு தான் எலெக்ஷன் கமிஷனா என்று அவர் கேட்டிருந்தார். இதை இரண்டு நீதிபதி நம்பர் ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, பிஜேபி நீங்கள் நேஷனல் பார்ட்டி, தேசிய கட்சியாக இருக்கிறீங்க. உங்கள் அதாவது ஸ்டேட் லெவல்லையும் சரி சென்ட்ரல் லெவல்லையும் சரி என்ன பிரிண்ட் பண்ணணும் கூடாது, என்ன அப்ரூவ் பண்ணுறதுங்கிறதுக்கு ஏற்கனவே ஒரு மெக்கானிசம் இருக்குது. ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு வரமுறை இருக்குது, ஒரு கோடு இருக்குது. அந்த கோட்டை தாண்டி நீங்கள் நினைச்ச மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்றதுக்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது. அதற்கு சட்டம் ஒரு நாளும் அங்கீகாரம் கொடுப்பதில்லை அப்படிங்கிறத இரண்டு நீதிபதிகள் சொல்கிறாங்க. சொல்லிட்டு இல்லை நாங்கள் வந்து திரிணாமுல் கட்சிக்கு ஆதரவாக செயல்படுகிறோம்னு நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம். ஏன்னா நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க, கோர்ட்டு மேலேயே சொல்கிறீங்க. இவர் சொன்னார் இல்லையா அமித்ஷா, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மட்டும் சிறப்பு கவனிப்பு, சிறப்பு ஏற்பாடு, ஒரு ஸ்பெஷல் கன்சர்ன் கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார் இல்லையா? அப்போ நீதிபதிகளுக்கு நோக்கம் இருக்கிறதுன்னு சொல்ல வராராங்கிற கேள்வி இருக்கு. அந்த மாதிரி நீங்கள் இப்போ என்ன பண்ணுவீங்க? அடுத்து திரிணாமுல் கட்சிக்கு நாங்கள் ஆதரவாக செயல்படுறோம். இங்கே திரிணாமுல் கட்சிக்கு நாங்கள் செயல்படலை. இந்த இடத்துல யார் இருந்தாலும், நாளைக்கு நீங்களே அங்கே இருந்தாலும் இப்படி போடக்கூடாதுன்னா போடக்கூடாது, அதுதான் எங்களுடைய உறுதியான விஷயம் அப்படிங்கிறாரு. நீங்கள் பல விஷயங்கள் தெரிந்த அரசியல் அறிவுடைய பொதுவெளியில் இயங்கக்கூடியவர்களுக்கு இது பொய்ன்னு தெரியும். சாமானிய மக்கள் இதை உண்மை நம்பினாங்கன்னா ஓட்டெடுப்பே அப்படியே மாறுமே. அப்போ இப்படியெல்லாம் செயல்பட நாங்கள் அனுமதிக்க முடியாது அப்படிங்கிறத அவர்கள் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். குறிப்பிட்டுட்டு கேஸை நாங்கள் என்டர்டைனே பண்ண முடியாது, இந்த கேஸை எடுக்கவே முடியாது, அப்பீல் அப்ரப்டாக நாங்கள் காலி பண்ணுறோம், நீங்கள் எல்லாம் வாபஸ் வாங்கிட்டு போயிருங்க என்று சொன்னார்கள். பாஜக இப்போ என்னதான் பண்ணும் நீங்கள் சொல்லுங்கள்? அவங்களுக்கு பொய்யை பரப்புறதுக்கு விடலன்னா எலெக்ஷன்லேயே அவங்க பேசுறதுக்கே ஒன்றும் இருக்காது. ஜி சொல்றார் இல்லையா, காங்கிரஸ் தேர்தலுக்கு இல்லாதெல்லாம் சொல்லி அப்படி சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்க, மன்மோகன் சிங் சொன்னார், ராஜீவ் காந்தி சொன்னார், அப்படியே போய் போய் நேரு, மோதிலால் நேரு அவருக்கு அப்பா யாராவது இருந்தால் அங்கே போயிடுவாரோ அப்படிங்கிற லெவலுக்கு இருக்குது. நமக்கு அவ்வளோ பயமாக இருக்குது. திடீர்னு அவரை வந்து பார்த்தீங்கன்னா பரமாத்மாவே அனுப்பியிருக்கிறாருங்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் அவர் பேசுகிறார் இல்லையா? இப்போ என்ன பண்ணுது பாஜக? அடுத்த மேலே போகுது எங்கள் சுப்ரீம் கோர்ட்டு. நீங்கள் உடனடியாக அவங்க போய் பொய் பேசுறதுக்கு அனுமதி கொடுங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் அது கடந்த வாரம் விசாரணைக்கு வந்தது. ஜஸ்டிஸ் பெலா திரிவேதி அவர்கள் அமர்வில் வந்து அவங்க சொல்லிட்டாங்க, இது அவ்வளவு தலைபோற அவசரமான இதெல்லாம் கிடையாது, எக்கச்சக்க பெட்டிஷன்ஸ் இருக்குது வெக்கேஷன் பெஞ்சில், பார்ப்போம், அடுத்து நாளை பின்ன விசாரிக்கலாமாங்கிறத லிஸ்ட் பண்ண முடியுதான்னு பார்ப்போம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. இந்த கேஸை கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை எடுக்கல. திங்கக்கிழமை வந்த உடனே கேஸ் வருகிறது வேற பெஞ்சு, ஏன்னா வெக்கேஷன் பெஞ்சுன்னும் போது ரொட்டேஷனில் இருப்பாங்க ஜட்ஜஸ்ங்க. அப்படி ரொட்டேஷனில் இருக்கும்போது தான் நமக்கு ஜஸ்டிஸ் JK Maheswari மற்றும் ஜஸ்டிஸ் KV Viswanathan ஆகிய இரண்டு நீதிபதிகள் அமர்வுக்கு வந்திருக்கிறது. ஸோ அவங்க கொண்டு குறிப்பிட்டது தான், நீங்கள் இப்படி உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறோம், பாஜக நீங்கள் உங்களுக்கு அந்த எதிர்க்க நிற்கிற திரிணாமுல் கட்சிங்கிறது அரசியல் எதிரிகள், நீங்கள் தனிப்பட்ட முறையில் பகையாளிகளாக இருந்து வேலை செய்கிறதுக்கு இங்கே இடம் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, we have seen the advertisements, நாங்கள் அந்த ஆடை பார்த்தோம். Prima facie the advertisement are disparaging, you can say you are the best, but we don't want to lend our hands to promote further acrimony. நீங்கள் நாங்கள் பெஸ்ட்டு நிற்கலாம், உங்களை பற்றி எவ்வளோ பெருமையாக வேணாலும் பேசிக்கலாம், ஆனால் மற்றவர் குறித்து அவதூறு பரப்போது இது மறுபடியும் மறுபடியும் அப்படி நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு பேசிக்கலாங்கிறதுக்கெல்லாம் நாங்கள் அனுமதிக்க முடியாது. இந்த பிரச்சனையை இதுக்கு மேலே கொண்டு போக விரும்பலை அப்படின்னுட்டு அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இவர் சீனியர் அட்வொகேட் PS Patwalia அப்படிங்கிறவர் தான் பாஜகவாக ஆதரானார். அவர் என்ன சொல்றார், நாங்கள் பேசினதுலலாம் ஃபேக்ட் இருக்குது, நாங்கள் உண்மையை தான் போட்டிருக்கோம். உண்மையை போட்டிருக்கோம்னா எதுக்கு ஹைகோர்ட்டு இது பண்ணி தடை விதிச்சு அமுச்சு விட்டுச்சுங்கிற கேள்வி இருக்குது. அவரை உடனே சொல்லும்போது தான் this is not in the interest of the voter, this will degenerate அப்படின்னு விஸ்வநாதன் சொல்லுகிறார். இது நேரடியாக மக்களை, வாக்களிக்கக்கூடிய மக்களை குழப்புவதற்காக அவர்களை தெளிவற்ற நிலைக்கு கொண்டு போய் அவர்களுக்கு சரியான அளவுகோல் இல்லாமல் ரெண்டு கட்சிக்குமான வாய்ப்புகள் இல்லாமல் போவதற்கான ஸ்பேஸ் இருக்கிறது. இதை திரும்ப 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 நீங்கள் கொண்டு வந்து கொண்டு வந்து ஏதாவது முடிவு சொல்லு முடிவு சொல்லுன்னு கேட்காதீங்க. இதில் நாங்கள் தலையிட இந்த நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் விரும்பவில்லை. நாங்கள் இந்த வழக்கை இப்போ என்டர்டெயின் பண்ண முடியாது அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. அவர் அதுக்கப்புறம் நாங்களா டிஸ்மிஸ் பண்ணணுமா, நீங்களே பெட்டிஷனை வாங்கிடுறீங்களாங்கிறத எல்லா பெஞ்சுமே கேட்பாங்க. நாங்களாம் டிஸ்மிஸ் பண்ணிட்டா, சிலர் வந்து நாங்கள் டிஸ்மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறது வேண்டாம் அப்படின்னு நீங்களே வாங்கிக்கிறீங்களான்னு ஒரு வார்த்தை கேட்குறாங்க. நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. Seeking liberty to file reply before the HC single bench which pass the interim order. அதில் அவர் வாங்கிட்டாரு. நீங்கள் போய் வேணா இன்ட்ரீம் ஆர்டர் போட்டவர்கிட்ட அவர் கொடுத்தாரு இல்லையா, அங்கே போய் ஏதாவது பெட்டிஷனை ஃபைல் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். The petition was dismissed as withdrawn, giving liberty to the BJP to contest the matter before the single bench of the High Court அப்படிங்கிறத நம்ம கவனிக்கிறோம். அப்போ நீங்கள் கீழே போய் அந்த நீதிபதிகிட்ட என்னங்கிறத பார்த்து அவரை கண்டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்கன்னுட்டு மறுபடியும் அவர்கிட்டயே சபியசாச்சி பட்டாச்சாரியா அவர்கள்ட்டே போகுது வழக்கு அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். உச்சநீதிமன்றம் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கிறது. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இங்கே ஸ்பேஸ் கொடுத்து நீங்கள் நினைப்பதை போல், அதாவது தேர்தல் ஆணையம் உங்களுக்கு எல்லா வகையிலும் ஆதரவாக செயல்படலாம், நாங்களும் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லைங்கிறது தான் இன்னைக்கு வெளிப்படையாக போட்டு உடைத்திருக்கிறார்கள். இதில் நம்ம ஒரு விஷயம் மட்டும், இப்படி பொய்யா பேசிக்கிட்டு திரியிறானப்பா இவனுக்கு ஒரு சீட் எடுங்க அப்படின்னு வடிவேலுக்கு கோவில் படத்தில் நினைக்கிறேன் அந்த அவங்க அம்மா கேட்பாங்க ஜோசியக்காரர்கிட்ட, பொய்யா பேசிக்கிட்டு திரியிறான் இவனுக்கு ஒரு சீட்டை பாருங்க, எப்படி எல்லாம் பொய்யா பேசுகிறாங்கிறதுக்கு ஒரு உதாரணம். அதாவது அவங்கள பற்றி பேசும்போது எப்படி பொய் பேசுகிறாங்கிறதுக்கு ஒரு உதாரணம் பார்த்துக்கலாம். இதே மேற்கு வங்கத்தில் நடந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா, பெங்காலினுடைய பிஜேபி வெஸ்ட் பெங்கால் ஒரு படம் போட்டிருக்காங்க, அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் பெங்காலியில் பல விஷயங்களை எழுதியிருக்காங்க. பிற எக்பார் மோடி சர்க்கார், மோடி இந்த மாதிரி எத்தனையோ கிலோமீட்டர்களுக்கு மெட்ரோ தண்டவாளங்களை போட்டிருக்கிறார். பின்னாடி மெட்ரோ தண்டவாளமாக இருக்குது, அதில் ஒரு ட்ரெயின் போது அந்த ட்ரெயினுக்கு முன்னாடி அப்படி மோடி போஸ்ட் கொடுத்துட்டு அப்படி நிற்கிறாப்புல, அப்படி அப்படி தேஜஸோடு நிற்கிறாரு. அந்த படத்தை போட்டிருக்காங்களா பிஜேபி வெஸ்ட் பெங்கால். அடுத்து ஒன்று பார்ப்போம். இதே படம், அதாவது மோடிக்கு பின்னாடி இருக்கு இல்லையா அந்த ரயில்வே ட்ராக்கு, அந்த இது அது எங்கே இருக்குன்னு கூகுளில் நீங்கள் அடிச்சு பார்த்தீங்கன்னா எம்ஆர்டி சிங்கப்பூர் டிரான்ஸ்போர்ட் சொல்யூஷன், சிங்கப்பூரில் விட்டிருக்கக்கூடிய ரயில்வே தண்டவாளத்தையும் மேலே போகிற ரயிலையும் ஃபோட்டோ எடுத்து இவங்க எங்கே போட்டு மோடி கட்டி கொடுத்தாரு, எங்கள் சிங்கப்பூருக்காய மோடி போய் ரயில்வே தண்டவாளத்துக்கு இது கொடுத்து கட்டி கொடுத்துட்டு வந்தார் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அப்போ வெஸ்ட் பெங்காலில் இருக்கிறவங்கள நீங்கள் எப்படியெல்லாம் ஏமாற்றி பித்தலாட்டம் பண்ணுறீங்க? ஏற்கனவே குஜராத் மாடல் அப்படின்னுட்டு அமெரிக்காலையும் யூரோப்லேயும் இருந்தாலும் தூக்கி போட்டு தான் இவங்க ஏமாத்தினாங்கன்னு 2014 குற்றச்சாட்டு இருக்குது. ஆக்சுவலாக இதை யார் வெளியில் கொண்டு வந்தான்னா திரு சாகேத் கோகலே அவர்கள், ராஜ்யசபாவினுடைய எம்பி, திரிணாமுல் கட்சியினுடைய ராஜ்யசபா எம்பி சாகேத் கோகலே தான். BJP Bengal share the photo of PM Modi with metro line claiming Modi has built tons of metro lines. பல ஆயிரக்கணக்கான டன்களுக்கு மெட்ரோ கட்டி கொடுத்திருக்கிறார் மோடின்னு. ஆனால் அந்த படம் மட்டும்தான் சிங்கப்பூர் மெட்ரோ அப்படிங்கிறத அவர் தான் ட்வீட்டில் போட்டு பதிவு செய்திருக்கிறார். Unless Singapore is now a part of Akhand Bharat led by Vishwaguru Modi, this is another lie and propaganda of BJP. ஒருவேளை சிங்கப்பூர் இன்னைக்கு அகண்ட பாரதத்தில் இணைந்து மோடியை தலைவராக ஒரு பிரதமராக இருக்கிற நாட்டில் ஒரு அங்கமாக இல்லாத பட்சத்தில் இது மிகப்பெரிய பொய்யாகவும் அவர்கள் திட்டமிட்டு பரப்பக்கூடிய கேடுகட்ட விஷயமாகவும் தான் நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது அப்படின்னு சாகேத் கோகலே அவருடைய உரிய அந்த இதோட பேசியிருக்கிறாரு. When you have zero work to show up for 10 years, 10 ஆண்டுகளில் என்ன சார் பண்ணீங்க அப்படின்னு கேட்டால் முட்டை தான், ஜீரோ தான் இருக்குது அப்படின்னும் போது மோடியால் என்ன பண்ண முடியும்னா can resort to 3 விஷயங்கள். ஒன்று லைஸ், பொய்கள். இரண்டாவது ஹேட் ஸ்பீச், வெறுப்பு பேச்சு. மூன்றாவது ஃபேக் ப்ரபகண்டா, இல்லாத ஒன்றை எடுத்து அவர்கள் வந்தால் இதை செய்து விடுவார்கள், அவர்கள் வந்தால் அதை செய்து விடுவார்கள் என்று எதிர்கட்சிகள் குறித்து அவதூறாக, ஆபாசமாக, அருவருக்கத்தக்க வகையில் பேசுவது. வந்துட்டார் இல்லையா, ராம் ராம்னு யாராவது சொன்னா பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க அப்படின்னா நம்ம என்ன லெவலுக்கு போகிறது, இவ்வளவு தரம் தாழ்ந்து ஒரு பிரதமர் பேசுவாராங்கிற இடத்தை நோக்கி தான் அவர் இந்த நாட்டினுடைய ரெட்டாரிக்கை நகர்த்தி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். பாஜக அவர்களுக்கு பொய்யை தவிர வேறு ஆயுதங்களே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. கடந்த காலத்தில் வரலாற்றை பொறுத்த வரைக்கும் ஹிட்லர்னு ஒருத்தர் சொல்லுவாங்க, கோயபெல்ஸ்னு ஒருத்தர் சொல்லுவாங்க. இவர் கேம்பெயின் ஸ்பெஷலிஸ்டாக ப்ரொபகேண்டா செட் பண்ணுறவராக கோயபெல்ஸ் இருந்திருப்பார். ஹிட்லர் வந்து ஒரு டிக்டேட்டராக இருந்திருப்பார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த முறை அந்த ரெண்டு விஷயங்களையும் மோடி எடுத்துக்கொண்டாரோ, அவருடைய அந்த ராமனுடைய கல்யாண குணங்கள் அப்படின்லாம் சில விஷயங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மோடிக்குன்னு பார்த்தா ஹிட்லருடைய குணமும் இருக்கிறது, கோயபெல்ஸினுடைய குணமும் இருக்கிறது அப்படிங்கிற சில விமர்சனங்களையும் பார்க்க முடிந்தது. பார்ப்போம் எவ்வளோ நாளைக்கு தான் ஃபேக் நியூஸ் வச்சு உருட்டிக்கிட்டு இருப்பாங்க. நீதிமன்றம் சரியான நேரத்தில் தலையிட்டு மிக சரியான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறது. ஆனால் இதை தடுக்க தவறிய தேர்தல் ஆணையத்துக்கு மட்டும் ஏன் இத்தனை வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது என்கிற கேள்வி சாமானிய மக்களின் சார்பாக எழுந்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த தேர்தல் அடுத்தடுத்த நிலைகள் எப்படி நகர்கிறது, எதை நோக்கி போகிறது, இன்னும் எத்தனை பொய்களை, எத்தனை ஆயிரக்கணக்கான டன் கணக்கான பொய்களை கடைசி கட்டத்தில், ஏன்னா மோடி நிற்கக்கூடிய வாரணாசி போனதே பிரச்சாரத்தில் சொன்னார் கடவுள் என்னை அனுப்பியிருக்கிறாருன்னு, இந்த பிரச்சாரத்தில் நானே கடவுள் என்று சொல்லுகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. என்னங்கிறத அப்டேட்ஸை நம்ம அடுத்தடுத்த நிலையில் பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.